ஸ்ரீவர்மாவில் சமண சிகிச்சை, சோதன சிகிச்சை, காயகல்ப சிகிச்சை, தெய்வ வெபாஷய சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய ஸ்பிரிச்சுவல் மெடிசன் சொல்லக்கூடிய நான்கு வகையான சிறப்பு சிகிச்சைகள் வெரிகோஸ் வெயின் நோய்க்காக நம்ம கொடுக்குறோம். பொதுவாக இந்த வெரிகோஸ் வெயினுடைய அறிகுறிகள் பார்க்கும்போது, ஸ்டேஜஸ் பார்க்கும்போது, முதல்ல இது ஒரு கபம் சார்ந்த நோயாகத்தான் நம்ம பார்க்குறோம். அந்த இடங்கள்ல வீக்கமும் லேசான வலிகளும் ஓய்வெடுக்கும் போது அந்த வலிகள் குறைந்து போகிறது இருக்கக்கூடிய நிலைங்கிறது கபத்தால் ஏற்படக்கூடியது. அடுத்து வரக்கூடியது பித்தத்தால் ஏற்படக்கூடிய ஒரு நிலையாக பார்க்குறோம். பித்தத்தால் ஏற்படும் போது அந்த இடத்துல என்ன ஆகும்னா கடுமையான அரிப்பு, கால்களுடைய நிறமாற்றங்கள், புண்கள் ஏற்படுவது, ஆறக்கூடிய புண்களாக ஏற்படுவது, அடிக்கடி ஏற்படுகின்ற புண்களாக ஏற்படுவதுங்கிறது வாதமும் பித்தமும் சேர்ந்த ஒரு நிலையோடு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கடைசியாக வாதம் சார்ந்த ஒரு வெரிகோஸ் வெயினாக அது மாறும்போது உலர்ந்த புண்களும் ஆறாத புண்களும் குழிப்புண்களும் ஏற்படக்கூடிய ஒரு நிலையை அதை அடையிறத பார்க்குறோம். ஸோ இந்த நிலையை பொறுத்து முதல் நிலை உடம்புல இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் சார்ந்த காரணிகளை சீரமைப்பதற்கு